Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் பொழுது எங்கள் அம்மா அடிக்கடி இதை சமைச்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இந்த காலத்துலலாம் எல்லா பசங்களும் ஜங்க் ஃபுட் தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா அந்த காலத்து உணவு போல் இந்த காலத்தில் யாருமே சமைக்கிறதும் இல்லை. நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி மாவை பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா திரட்டி ஒரு சின்ன மூடி எடுத்து இந்த மாதிரி வட்டம் வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதால பிள்ளைங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் சமைச்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவு பிசையும் போது ஒரு சிட்டிகை உப்பு தான் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இப்படி எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் கோதுமை மாவில் தான் நான் பிசைஞ்சிருக்கேன். இது வேறு எதுவுமே நான் சேர்த்துக்கல. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுருங்க. இப்படி கொதிக்கிற ஸ்டேஜில் நாம் ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நாங்கள் இந்த ஸ்நாக்ஸ்க்கு மலிதா அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது சர்க்கரை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா இதில் கொஞ்சம் வாசமாக இருக்கும். நல்லா வெந்த பிறகு தேவையான அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இது நமக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவு தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் மிதமான சூட்லேயே நம்ம நல்லா சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் வெந்த தண்ணீர் கூட நம்ம சேர்த்து சாப்பிடலாங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம துருவி வச்ச தேங்காவை நல்லா சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமானது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.